தெர்மாகோல் போட்டு வைகை அணையை மூடிய நகைச்சுவை சம்பவத்திற்கே டஃப் கொடுக்கும் விதமாக மாநகராட்சி ஊழியர்கள் செய்த செயல் அன்று தெர்மாகோல், இன்று என்ன கொசுவலையா என்று இணையத்தில் பேசு பொருளாக மாறியுள்ளது. கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னர் வைகை அணையில் நீர் ஆவியாவதை தடுப்பதற்காக அப்போதைய அமைச்சராக இருந்த செல்லூர் ராஜு அணையில் தெர்மாகோல்களை வைத்து மூடும் முயற்சியில் ஈடுபட்டதை நெட்டிசன்கள் ட்ரோல் செய்து வந்த நிலையில் தற்போது அந்த சம்பவத்திற்கே டஃப் கொடுக்கும் விதமாக மாநகராட்சி ஊழியர்கள் ஒரு சம்பவத்தை திருவொற்றியூர் பகுதியில் அரங்கேற்றியுள்ளனர். மழை பெய்தால் மழைநீர் சாலையில் தேங்காத வண்ணம் இருக்க 4000 கோடி ரூபாய் மதிப்பில் சென்னை மாநகராட்சி முழுவதும் மாநகராட்சி சார்பில் மழைநீர் வடிகால்வாய் பணிகள் தொடங்கப்பட்டு முடிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் திருவொற்றியூர் பகுதியில் முடிக்கப்பட்டுள்ள மழைநீர் வடிகால் வாய்க்கால்களின் மேலே உள்ள இரும்பு துளைகளில் மாநகராட்சி ஊழியர்கள் கொசுவலையை போர்த்தி வருகின்றனர். தேங்கும் மழைநீரில் இருந்து கொசுக்கள் உற்பத்தியாவதை தடுப்பதற்காக இந்த நடவடிக்கைகளை மேற்கொள்வதாக மாநகராட்சி ஊழியர்கள் கூறினாலும் அது எப்படி திமிங்கலம் மாப்பிள்ளையின் சீப்பை திருடி வைத்துக் கொண்டு சீப்பு இருந்தால்தானே திருமணம் நடைபெறும் என்ற நகைச்சுவையோடு இந்த சம்பவத்தை ஒப்பிட்டு மழைநீர் வடிகால் மூடிகளுக்கு கொசுவலை வைத்து மூடிய மாநகராட்சி ஊழியர்கள் செய்த செயலை நெட்டிசன்கள் ட்ரோல் செய்து வருகின்றனர். மழைநீர் வடிகால் மூடிகளின் மீது துளைகள் இருந்தால்தானே உற்பத்தியாகும் கொசுக்கள் வெளியே வரும். கொசுவலையை வைத்து மூடியை மூடிவிட்டால் கொசு எப்படி வெளியே வரும் என்று மாநகராட்சி ஊழியர்கள் செய்த இந்த சம்பவம் நகைச்சுவையை ஏற்படுத்தினாலும் சர்ச்சையையும் கிளப்பியுள்ளது.